வணக்கம், இது பரச்சிவன் வலையொலி. நான் சேகர் கோலியர். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னா, மன்னரை பத்தி. இன்னைக்கு ஆண்ட பரம்பரை அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு தனித்தனி சாதியாக, தனி சமூகமாக, சாதியில் தனித்தனி சமூகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா ஒரு காலத்துல இந்த தமிழர்கள் இனமா வாழ்ந்தாங்க. சாதி அப்படிங்கிறது அவர்கள் தொழில்சார் குடியாகவும், அதே நேரத்துல அவர்கள் பெண் கொடுத்து பெண் எடுப்பது அனைத்து குடிகளிலுமாக அப்படி இருந்தது. மொத்தமாகவே ஒரு இனம்தான் ஒரு சமூகம் அப்படிங்கிற நிலையில இந்த தமிழர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அப்படியே இனமாக வாழ்ந்து வந்த தமிழர்களிடத்தேயும் மன்னன், ஒரு மன்னன், தமிழ் சமூகத்துல எவ்வளவு மன்னன் இருந்தாங்க, எத்தனையோ நாடுகள் இருந்தது. இப்ப இந்த நாடுகளை ஆண்டு கொண்டிருக்கும் மன்னனாகப்பட்டவன் தனக்கு தன் குடும்பத்துல பெண் எடுக்கிறதோ கொடுக்கிறதோ இன்னொரு வேற்று நாட்டு மன்னனிடம் இருந்து எடுத்தானே தவிர, அந்த அவன் ஆளுகைக்கு உட்பட்ட அந்த ராஜ்யத்துல எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அவன்கிட்ட இருந்து பெண் எடுக்கல. மன்னன் ஒரு மன்னன் இருந்து தான் பெண் எடுப்பான், கொடுப்பான். இதை நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு எல்லாரும் நாங்க மன்னர் பரம்பரை அப்படின்னு பேசுறாங்க. இவங்க எப்படிப்பட்ட மன்னர் பரம்பரை, எப்படி மன்னர் பரம்பரைங்கிற வார்த்தைக்கு இவர்கள் பொருத்தமாவாங்க அப்படிங்கிறத இந்த மக்கள் தான் சிந்திச்சு பார்க்கணும். மன்னர் பரம்பரை அப்படிங்கிறது இந்த நாட்டிலே அழித்தொழிக்கப்பட்டு விட்டது. அதாவது அந்நியர்களுடைய படையெடுப்பின் போது மன்னர்களுடைய குடும்பத்தார் அவர்களுடைய அந்த ரூட்டை தேடி தேடி பார்த்து எல்லாம் அழிச்சிட்டாங்க. அவர்களுடைய குடும்பத்துல யாருமே கிடையாது. தமிழ்நாட்டை ஆண்டு தமிழ்நாட்டுல உள்ள பல நாடுகள் இருந்துச்சு, பல மன்னர்கள் இருந்தாங்க. அவங்க யாருமே, அவங்க குடும்பத்தார் யாருமே இப்ப இல்ல, விட்டு வைக்கல. இவர்களை அழிப்பதற்கு அந்நியர்களுக்கு துணை போனவர்கள் தான் பின்னாடி ஜமீன்தார்களாக அந்த ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்தை ஏற்ற வெள்ளையர்களாக இருக்கட்டும், மற்றபடி விஜயநகரத்தாரா இருக்கட்டும், அவங்க அண்டர்ல இந்த மன்னர்களை காட்டி கொடுத்தவங்க, இந்த மன்னர்களை அழித்தொழிப்பதற்கு துணையாக இருந்தவங்களுக்கு தான் அவங்க அந்த ஜமீன்தார் பதவியை கொடுத்தாங்க. அதாவது மீடியேட்டர். அவர்கள் ஆட்சி பீடத்துல இருப்பாங்க. இந்த மக்கள்கிட்ட வரி வசூலிக்கக்கூடிய ஒரு பொறுப்பு இவங்கள்ட்ட இருந்தது. இவங்களுக்கும் ஒரு மன்னர் மாதிரியே அதுக்கு கீழே உள்ள மன்னருக்கு அடிமையாக வேலை செய்யணும். அதே நேரத்துல இவர்கள் மன்னர் மாதிரி எல்லாமே அனுபவிக்கணும். அந்த மாதிரியான ஒரு இடைநிலையில தான் வந்து வெள்ளைக்காரனா இருக்கட்டும், இந்த விஜயநகரத்தாரா இருக்கட்டும், எல்லாருமே இந்த இடைத்தரகர்களாக ஜமீன்தார்களையும் பாளையத்துக்காரர்களாக பலரை நியமிச்சு வச்சிருந்தாங்க. பாளையக்காரர்கள், ஜமீன்தார்கள் இவங்களை உருவாக்கி வச்சிருந்தாங்க. இவர்கள் மன்னர் கிடையாது. மன்னர் பாரம்பரிய மரபு இவங்களுக்கு கிடையாது. மன்னர்கள் யாரு? அவர்கள் இவங்கெல்லாம் வர்றதுக்கு முந்தைய காலத்துல இந்த தமிழ் சமூகம் சுயமான தனது ஆட்சி அதிகாரத்தோட வலிமையாக இருந்த காலத்தில் தலைமை பீடத்தில் இருந்தவர்கள் அவர்கள் தான் மன்னர்கள், கிங்ஸ். அவங்களுடைய நடைமுறை அந்த மாதிரி. அவங்க ஈக்குவல் ஸ்டேட்டஸ்ல உள்ள ஒரு மன்னன் இருந்தா பெண் எடுப்பான், கொடுப்பான். இன்றைய தமிழ்நாட்டுல தனித்தனி சாதி, தனித்தனி சமூகமாகவே வாழ்ந்து பழகிவிட்ட நிலையில் பல பல தலைமுறைகளாக தனித்தனியாகவே வாழக்கூடிய அந்த சூழ்நிலையில இருக்கக்கூடிய இந்த மக்கள் பல சமூகத்தவர்கள் நாங்க தான் ஆண்ட பரம்பரை, நாங்க தான் மன்னர் பரம்பரை அப்படின்றாங்க. எப்படி மன்னர் பரம்பரை? மன்னனுக்கு அந்த மொழி இனம்தான் அடையாளம். அந்த நாடு, அந்த மொழி, இனம், அது மட்டும்தான் அடையாளம். மற்றபடி அவர்களுக்கு எந்த ஒரு சாதி சமூக அடையாளமே கிடையாது. இதை நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.